ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாமா? ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, குழந்தைங்கள எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலைங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி டிப் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டியான புக், கலர் புக்ஸ் எல்லாமே வந்துட்டு பக்கத்தில் இருக்க ஸ்டோர்ஸ்லாம் அவைலபிள் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த புக்ஸ் எல்லாமே டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். அப்பப்போ வந்து குழந்தைங்க நல்ல விஷயங்கள் ஏதாவது பண்ணும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி கலர் புக்ஸ்லாம் கிஃப்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சேம் டைம் அவங்க வந்து பொறுமையாக கலர் பண்ணுறதுக்கு வந்து பழகுவாங்க. நான் வந்து என் பாப்பாவுக்கு வந்து ரெண்டரை வயசுலேருந்தே இந்த மாதிரி கலர் புக்ஸ்லாம் கிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து கூட உக்காந்து இந்த கலர் இதுக்கு, இந்த கலர் இதுக்கு கலர் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களே அதை பழகிட்டாங்க. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இது பழக பழகுனதுனால ஸ்கூல் போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு, இப்போ பென்சில் பிடிச்சி எழுதுறதுக்கு, கலர் பண்ணுறதுக்கெலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா டெவலப் ஆனதுனால கொஞ்சம் பெரிய சைஸ் புக்காக வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து அவங்களா தான் எல்லாமே செல்ஃபாக கலர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நான் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக எதா ஏதாவது நல்ல விஷயம் பண்ணும்போது கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் பண்ணுறதும் நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பொறுமையாக உட்காந்து கலர் பண்ணுறதுக்கு வந்து பழகிடுவாங்க. துரு துருன்னு இருக்க குழந்தைங்களுக்கு கூட இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், அவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் செய்கிறதுக்கு வந்து கற்றுக்குவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.